அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் தொண்ணூத்தி ஒன்பது மனிதர்களை கொன்றுவிட்டிருந்தார். பிறகு தன் குற்றங்களுக்காக மனம் வருந்தி தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று விசாரித்தபடி, எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று ஒரு பாதிரியாரிடம் வந்து கேட்டார். அந்த பாதிரியார் கிடைக்காது என்று கூற அவரையும் அம்மனிதர் கொன்றுவிட்டார். பிறகு மீண்டும் மனம் வருந்தி விசாரிக்கலானார். அப்போது ஒரு மனிதர், நல்லோர் வாழும் இந்த ஊருக்கு போ என்று அவருக்கு சொன்னார். அந்த ஊரை நோக்கி அவர் சென்றபோது பாதி வழியில் மரணம் அவரை தழுவியது. மரண தருவாயில் அவர் தன் நெஞ்சை அந்த ஊர் இருக்கும் திசையில் சாய்த்து கொண்டே இறந்துவிட்டார். அப்போது இறை அருளை பொழியும் வானவர்களும் இறை தண்டனைகளை நிறைவேற்றும் வானவர்களும் அவர் விஷயத்தில் அவரை யார் அழைத்துச் செல்வது என்று சச்சரவிட்டுக் கொண்டிருந்தனர். உடனே அல்லாஹ் அதை நோக்கி, நீ நெருங்கி வா என்று அவர் செல்லவிருந்த ஊருக்கு உத்தரவிட்டான். இதை நோக்கி நீ தூரப்போ என்று அவர் வசித்து வந்த ஊருக்கு உத்தரவிட்டான். பிறகு அவ்விரண்டுக்கும் இடையே உள்ள தூரத்தை கணக்கெடுங்கள் என்று வானவர்களுக்கு கூறினான். அவ்வாறே கணக்கெடுத்த போது செல்லவிருந்த ஊருக்கு அவர் வசித்து வந்த ஊரை விட ஒரே ஒரு ஜான் அளவுக்கு அவருடைய உடல் சமீபமாக இருந்த காரணத்தால் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி.